ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஒன்பது வண்டிகள். இரண்டு சுற்று பந்தயம். முதல் சுற்று பந்தயத்திலே பதினாறு வண்டிகள். பேர்கடைக்கார எஸ்சிஆர் பெரியசாமி
ஏய் மாடு தள்ளி தள்ளி மாடை தள்ளி விடுறா.
கோவிலூரை சேர்ந்த ரவிகோனார் நினைவாக வெற்றி கோவை வீரராகவபுரம் கரிமூட்டம் ஆண்டார் கோட்டையை சேர்ந்த ராஜேந்திரன், அறந்தாங்கி எம் எஸ் ஆர் தொட்டிச்சியம்மன், தூத்துக்குடி மாவட்டம் நத்தமால்புரம் சொக்கலிங்கபுரம், வேல்வரை ஐந்து வரை காளிதுணை, மட்டப்பாறை திண்டுக்கல் மாவட்டம் கர்சன், அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ், புலேவூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி, கல்லூர் இளையப்பா சக்தி மூலம் கோவிலூரை சேர்ந்த சிதம்பர கோனார், சாத்தனியை சேர்ந்த எம் டி எம் நெசவாளர் காலனியை சேர்ந்த மருந்துர தேவகோட்டை அருணாச்சலம் செட்டியார், காரைக்குடி வழக்கறிஞர் சுப்பிரமணியன், கல்லூர் இளையப்பா சக்தியை மூலம் பொய்யாத நல்லூரை சேர்ந்த கபீர் முகமது, சிங்கம்புணரி பழனிசாமி நாடார், கூத்தலூரை சேர்ந்த சாத்தையா கோனார் அம்பலம்.
ஓட்டுறா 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 அடி ஓட்டுறா ஓட்டுறா நறுக்கு ஓட்டு நறுக்கு ஓட்டு. ஏய் பாண்டி ஓ ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஏய் ஓட்டியா.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாம் சத்தரப்பட்டி சேர்ந்த விபிஆர் முத்துகிருஷ்ண கோனார், இரண்டாவது ஒன்று பேர்கடைக்கார எஸ் ஆர் பெரியசாமி அம்பலார், மூன்றாவது கோவிலூரை சேர்ந்த ரவிகோனா ரவிகோனார்.
போ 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 அல்ல போ போ
ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஒன்பது வண்டி இரண்டாம் பரிசுக்காக முதல் சுற்று பந்தயம் கார் போடுவா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் சத்திரப்படி சேர்ந்த விபிஎ முத்துகிருஷ்ண கோனார்.
ஓட்டு போ
இரண்டாவது ஒன்று வைத்தமாறு பேர்கடைக்கார எஸ் ஆர் பெரியசாமி அம்பலாம், மூன்றாவது கோவிலூரை சேர்ந்த ரவிகோனார், நான்காவது வீரராகபுரம் கரிமூட்டம் ஆண்டார்கோட்டை அரண்ட ஏம்மா எம் எஸ் ஆர் தொட்டிச்சியம்மா, தூத்துக்குடி மாவட்டம் நகமாபுரம் சொக்கலிங்கபுரம், வேல்வர இந்துவரை காளியம்மன் துணை, திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கந்தா, அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ், புலேனூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி, கோபிநாதர் கல்லல் உடையப்பா சத்தியம்பரம், டாட்டனி எல்பிஆர் நெசவாளர் காலனி மருது, அருணாச்சலம் செட்டியார் தேவகோட்டை கரத்தெரு வழக்கறிஞர் சுப்பிரமணியன், பொய்யாடநல்லூரை சேர்ந்த ரவி முகமது கலர் உடையப்பா சத்தியம்பரம், சிங்கம்புணரி பழனிசாமி நாடா.
ஓட்டு போட்டு போட்டு போ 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 ஓட்டு ஓட்டு போ போ ஓட்டுறா ஓட்டு லைட்டா ஓட்டுறா. ஏறா ரைட் ஏறா ஸ்லோ பண்ணி ரைட் இறக்கி நல்லா இறக்கி நிப்பாட்டு. ஓட்டு எல்லா மாடும் போட்டு எல்லாம் எல்லாம் போட்டு எல்லாம் போட்டு. சரி ஆ போ என்போட போ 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 போ. ஆ மே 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 ஏய் ஆ ஓட்டு ஓட்டு ஏறு. ஆ ஏறு. மெதுவா போ. பைபாஸ் முடிச்சுடா போயிட்டு போயிரு மாடு போயிரு. ஆ பைபாஸ் போக மாட்டாங்கடா. போ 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 போ. ஆ ஓட்டி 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 போயிரு. அட்வான்ஸ் போ. போ அண்ணா அண்ணா மெதுவா போ மெதுவா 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 மெதுவா.
திருப்பத்தூர்
மெதுவா
தேனி மாவட்டம் அனுமந்தம்பட்டி ஆர்மி இளங்கோ சாத்தம்பட்டி வீரன் தம்பிக்கு புரியுதியா.
ஆ இரு போ லைட்டா போ.
தற்சமயம் இருபத்தி ஒன்பது வண்டிகளிலே இரண்டு சுற்று பந்தயா. கூட்டத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி முதலாவதாக தனியா, இரண்டாவதாக கோயிலை ரவி குணாரா, வேல்வரை ஐந்து பேர் சாமி துணையா, வீரராகபுரமா, ஆண்டார் துணையா, மத்த பாறையா, ஒன்று இல்ல இரண்டு இல்ல பதினாறு வண்டியா.
ஆமா போ உள்ள உள்ள பண்ண போ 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 வந்துடு போ. ஆ விடா ரைட்ல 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 ஏற்றி போடுறா.
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. நாடு தற்சமயம் முதலாவதாக வந்து வைத்த மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டியை சேர்ந்த
ஆ இதில் ஏற்றிக்க. ஏற்றி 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 போடா.
திருப்பாதூர் புதுப்பட்டி சின்ன சாமி இன்ஸ்பெக்டர் சிவபாலன், சேர்ந்த ருதனியா சதீஷ்குமார், திருப்பத்தூர் அருவாமலை நலச்செய்யப்பட வினோத், நான்காவது பட்சத்தை சந்திக்கின்ற மாதிரி தாத்தம்பட்டி குருநிதி, தேனி மாவட்டம் அனுமந்தம்பட்டி ஆர்மி இளங்கோ.
ஓட்டி
தற்சமயம் இருபத்தி ஒன்பது வண்டிகள் இருபத்தி ஒன்பது வண்டியா. முதல் சுற்று பந்தயம் இதற்கு அடுத்த ஒரு இருபத்தி எட்டு வண்டிகளுக்கு சென்டர்ல கட்ட இருக்கு நிலவ சென்டர்ல கட்ட இருக்கு ஓட்டாளர்கள் கவனம். இருபத்தி ஒன்பது வண்டியிலே முதல் சுற்று பந்தயத்தில் பதினாறு வண்டியா. முதலாவதாக மதுரை மாவட்டம் சந்திரபதி டிபிஎம் முத்துகிருஷ்ணன் கோனார், இரண்டாவதாக
ஏய்
மூன்றாவதாக வேல்வரையா, கோகுலூர் ரவிகோனாரா, வீரநாகபுரமா, ஆண்டார் கட்டணையா, அனந்த
ஓடு ஓடு
திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறையா, வேல்வரை ஐந்து பேர் சாமி துணையா, கோவிலூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரியா, செந்தியம்பலமா, காட்டணி எஸ்டிஆரா, சிங்கப்பூர் பழனிசாமி நாடாரா, கூட்டலூரை சேர்ந்த தாத்தா கோனாரம் மரமா.
போயிரு போயிரு, முன்னாடி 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 போ, முன்னாடி முன்னாடி போ.
ஒன்று பதினாறு வழி. இன்னொரு பக்கம் பண்ணி இருக்கு, இன்னொரு பக்கம் பண்ணி இருக்கு. நடந்து முடிந்த பெரிய மாட்டு பதிவுல பைக் வாங்க, பைக் வாங்க. முதல் பிரச்சனையை தட்டி சென்ற மாடு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது பிரச்சனையை தட்டி சென்ற மாடு திருவாரூர் திருப்பதி சின்ன சாமி அம்பலம் நெற்பப்பட்ட உதவியார் சதீஷ்குமார் அன்பு தம்பி சகாயம் அவர்களே. மூன்றாவது பிரச்சனையை தட்டி சென்ற மாடு திருப்பத்தூர் அருகாமையா ரணசிங்கபுரம் வினோத். நான்காவது பிரச்சனையை தட்டி சென்ற மாடு சாத்தம்பட்டி வீர தமிழச்சி சிறுநிதி, தேனி மாவட்டம் அனுமந்தப்பட்டி ஆர்மி இளங்கோ. தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? இருபத்தி ஒன்பது வண்டியா. பைக் வாப்பா, பைக் வாப்பா, பைக் வாப்பா. இன்னொரு சுற்று பண்ணே இருக்கு, இன்னொரு சுற்று பண்ணே இருக்கு, இன்னொரு சுற்று பண்ணே இருக்கு. தம்பி முத மாட்டுக்கு பின்னாடி பாரு, வீடியோ பைக் முன்னாடி வாங்க. முத மாட்டுக்கு பின்னாடி வர வீடியோ பைக் முன்னாடி வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டியினுடைய விபிஏ முத்துகிருஷ்ணன் போனார். இரண்டாவதாக பெரியசாமி என்பார். மூணு பாலாவது வாரம். மூன்றாவதாக அரும்பு ரமசா தொட்டிச்சியம்மா. நான்காவதாக வேல்வர ஐந்து கோயில் காளியம்மன் துறார். நான்காவது வந்துருக்கிறவர் கடுமையான போராட்டத்திற்கு திண்டுக்கல் மாவட்டம் வட்டப்பாறையா, சிங்கம்புணரி பழனிசாமி நடரா, கோவிலூர் ரவி கோனரா, கல்லல் உரைப்பார் சத்தியப்படமா, கூடலூரை சேர்ந்து சாத்தா வீரரும் மூலமா. ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டியார். நடந்து முடிந்த பெரிய மாட்டு விஜயத்தில் முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு அவனியாபுரம் விஜயார் மோகன்சாமி குமார். இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாடு திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பரார் நர்வேப்பட்டி உதவியார் சதீஷ்குமார். மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடு ரணசிங்கபுரம் வினோத். நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாடு சாத்தப்பட்டி ஸ்ரீநிதி அனுமந்தப்பட்டி ஆர்மி இளங்கோ. தற்சமயம் இருபத்தி ஒன்பது வந்து ரெண்டா பிரிச்சிருக்காங்க. பைக் வாங்க, பைக் வாங்க, அப்போ அப்போ சைட்ல வர பைக் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, திண்டுக்கல் மாவட்டமா?
போட்டு போட்டு போட்டு
கடுமையான போராட்டம். முதலாவதாக சத்திரப்பட்டி விபியா முத்துகிருஷ்ண கோனார். கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக எஸ் பி ஆர் பெரியசாமி என்பார். மூன்றாவதாக வேல்வேறு ஐந்து பேர் காளியம்மன் துணை. நான்காவதாக திண்டுக்கல் மாவட்டம் வட்டப்பாறை. அஞ்சாவது வாரம் கண்ணம்பாட்டை விஜய் யாரு நீ தானே எழுதின பாரு.
விக்கி ஐந்தாவதாக கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சத்திரப்பட்டியா போடுப்பா போடுப்பா முன்னாடி போற பைக் போடுப்பா தம்பி, பைக் வாங்க தம்பி. நடந்து முடிந்த பெரிய மாட்டு பந்தயத்தில் முதல் பரிசினை தட்டி நம்ம அமனியா. யார் சக்திகள் ஓட்டுறதா? சிங்கமுனாரியா? விஜய் ஓட்டுறதா? நடந்து முடிந்த பெரிய மாட்டு பந்தயத்தில் முதல் பரிசினை தட்டி நம்ம அவனியாபுரத்திற்கு ஆர் மோகன் சாமி குமார். இரண்டாவது பரிசினை தட்டி நம்ம திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமியப்படா இன்ஸ்பெக்டர் சுரூபா கார்படுபா நத்தியப்பட்டி உபன்யா சதீஷ்குமார். மூன்றாவது பரிசினை தட்டி நம்ம இன்னொரு சுற்று இருக்கு. ரெண்டு சுற்று பந்தயம், ரெண்டு சுற்று பந்தயம். மூன்றாவது பரிசினை தட்டி சின்ன மாடு ரவிசிங்கபுரம் வினோ. நான்காவது பரிசினை தட்டி சின்ன மாடு தேனி மாவட்டம் அனுமந்தப்பட்டி ஆர்மி இளங்கோ சாத்தம்பட்டி குரு நிதியா. தற்சமயம் இருபத்தி ஒன்பது வண்டியா இருபத்தி ஒன்பது வண்டியா ரெண்டாம் பரிசு முதல் சுற்று பந்தயம். காப்போடுமே காட்டு சுத்துறேன் போடு தம்பி, போய்கிட்டு போய்கிட்டு போடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சத்திரப்பட்டியா போர்த்தலை காட்டா மத்த பாறையா வேல் கரையா சிங்க பாறையா போடுப்பா போடுப்பா போடுப்பா. கல்லந்தூர் நிலவா பேர்கலைக்கார ராசா மாணிக்கவா ஒட்டு போறது ராஜ்குமாரா எங்க பாத்துவா பட்டகரு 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 இருப்பாங்க. நடந்து முடிந்த பெரிய மாட்டு
போ போ போ, ரைட்டா போ.
அனுமந்தப்பட்டி ஆர்மி இளங்கோ. கடுமையான போராட்டம் முதலாவதாக சத்திரப்பட்டி வீட்டியா. தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி முறக்கூடாது தம்பி, ஒரு ஆள் தான் பிடிக்கணும் தெரியல. ஓட்டக்கார யாரியா? கொடிப்பொறுப்பும் நிலவும் சைக்கிள் வாங்கியாச்சு. இரண்டாவதாக பேர்கலைக்காடு, மூன்றாவதாக மட்டப்பாறை, நான்காவதாக வேல்வரை, ஐந்தாவதாக சிங்கம்புணரி. மாடு வந்து
தள்ளி போ, நல்லா தள்ளி தள்ளி போ, தள்ளி போ, தள்ளி போ, தள்ளி போ.
ஆறாவதாக பாலசுந்தரம், ஏழாவதாக பாலா, எட்டாவதாக நாடக்கார தவமா பாக்கியராஜா.
போகும் போ, விடு, போகும் போ, விடு, போகும் போ, திருப்பிக்க.
பாக்கியராஜா.
காசு.
கவனம்.
ம் போ போ, மெதுவாக போனேன், அவசரம் இல்லை, நான் சொல்லும்போது ஏறு. ஆ சரி, மெதுவாக போ, மெதுவாக போ, மெதுவாக போ. எதுக்கு அப்புறம் மாடு போயிருக்கா சொல்லும்போது வர எங்கள் வண்டி வர ஆளுக்கு போ.
என்ன ஒன்று அண்ணே, கம்மாக்கில் வந்து மாடு யாரும் தெரியலண்ணே, கம்மாக்கிலண்ணே.
யாரா? விட்டுரு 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 விட்டுரு. நீ ரோட்டை பார்த்து போ.
மெதுவா மெதுவா எதுக்கு மாடு நமக்கு. ஆ ஏறு. ம் ஏறு ஏறு
முதல் பரிசு பெறுவதற்கு பேர்கலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலா. இரண்டாவதாக
ஏறா ஏறா ஏறு போ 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 போ. மெதுவா மெதுவா
நான்காவதாக திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறையை சேர்ந்த கர்சார்.
மெதுவா மெதுவா.
ஐந்தாவதாக வேல்வேறு ஐந்து காலி அம்மன் முருகேசார்.
போட்டு போட்டு போட்டு.
ஐந்து வண்டிகள் தனியாக. முதல் பரிசு தம்பி ஓட்டாளியிலிருந்து கருத்து வருவீங்க, யாரும் மறைச்சு விடக்கூடாது.
போயிரு போயிரு போ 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 போ.
கார் போடுப்பா, கார் போடுப்பா, கார் போடுப்பா.
ஓட்டுறா ஓட்டுறா. ஏறு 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 ஏறி உள்ள போயிரு, அங்கே போயிரு, முன்னாடி போயிரு.
தம்பி உள்ளோட்டி வண்டியில. முதல் பரிசு பெறுவதற்கு பேர்தலை காடுவா மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்ட பேர்களை காட்டு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம். இரண்டாவதா மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி வி பி முத்துகிருஷ்ண கோனார். தம்பி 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 ராஜமாணிக்கம் உள்ளோட்டி அவங்கள மாட்டும் நேரம் ஓட்டிக்கிறீங்க சரியா? இந்த கருத்துல இருந்து அங்கிட்டு போக கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பேர்கிளைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம்.
மெதுவா மெதுவா.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி வி பி முத்துகிருஷ்ண கோனார். மூன்றாவதாக திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை சேர்ந்த கர்சன். திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கர்சன். மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம்.
போட்டு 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 போட்டு
நான்காவது ஒன்று விதமான வேல்வர ஐந்து காளியம்மன் துணை முருகேசனா கடுமையான போராட்டத்தில் இருக்கிறது. நான்காவதாக மாங்குடியை சேர்ந்த பிரகாஷ் அல்லது சதீஷ் ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரா. போடுமே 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 மேடம், நம்ம காரு முன்னாடி இருந்துட்டு என்ன கொஞ்சம் நல்லது. அந்த வண்டியை பார்த்தாத்தே மாடு பிடிக்கும்.
போட்டு போட்டு போட்டு.
தம்பி அந்த மூணு பேர் வர பைக் யாரையா வாங்கயா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட கார் போடுப்பா. இரண்டாவதா மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி வி பி முத்துகிருஷ்ண கோனார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கன்சா. நான்காவது ஒன்று வைக்கணுமாடு புதுக்கோட்டை மாவட்டம் அல்லறை காளியப்பனா ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரா.
இன்னொரு இல்ல, நாலு லைன் போகாது, ஒரே லைனா போ.
பதினாறு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, திண்டுக்கல் மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா?
கார் மெதுவா தம்பி, அந்த வீடியோ பைக்கு கொஞ்சம் வாங்க போ.
மெல்ல போ, பின்னாடி.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பேர்கலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம் அவருடைய மாடு முதலாவதாக. அதை ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டியினுடைய பிபிஏ முத்துகிருஷ்ண கோனார். தம்பி இரண்டாம் மாடு முன்னாடி வர ஊழல் யாரு? கமிட்டியா?
போட்டு போட்டு லைட்டாக போ, லைட்டாக
பிபிஏ முத்துகிருஷ்ண கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி நிலவு.
லைட்டாக போ, லைட்டாக போ.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கர்சன் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ்குமார். நான்காவது ஒன்றிருக்கிற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் அல்லூரை சேர்ந்த சதீஷ் மாங்குடி பிரகாஷ். யார் கொடுப்பா யார் கொடுப்பா யார் கொடுப்பா யார் கொடுப்பா வீரத்து கோபா. நம்ம கமிட்டி வந்து யாரு தம்பி இந்த பேச்சு பண்ற அதனால என்ன பண்ற? இந்த பைக்லாம் வரட்டி விடு, இந்த பைக்லாம் விரட்டி விடு. யார் மெதுவா யார் மெதுவா? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட பேர்கிளைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலா. சென்டர்ல கட்டை இருக்கு, சென்டர்ல கட்டை இருக்கு. ராஜமாணிக்கா இளவு சென்டர்ல கட்டை இருக்கு. கார்போர்டு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட பேர்கிளைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலா. ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கா. இரண்டாவது மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி. பைக் தம்பி எல்லாரும் முன்னாடி போங்க.
போடு போடு.
இரண்டாவது மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டியை சேர்ந்த முத்துகிருஷ்ணன். கடுமையான புதுக்கோட்டை மாவட்டம் அல்லறை சதீஷ் மாவட்ட பிரகாஷ்.
அங்கிட்டு ரைட்டில் ஏற்றிக்க.
ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரா. நான்கு ஓமினிக்கார் யாரியா? ஓ ஓமினி யாரியா? யார் போடுமே யார் போடுமே? சாரதியிலே தனியே வரவும் சென்டர்ல கட்ட இருக்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பேருக்கிளைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி என்பார்.
ம்
மூன்றாவது திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கர்த்தான். நான்காவது என்னுடைய நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரா. பதினாறு
மெதுவா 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 மெதுவா. முன்னாடி தான் போகணும்.
பைக் வாங்கயா.
ஸ்பீடு லேசாக மாறிக்குவோம்.
தூரத்துக்கு வாப்பா, தூரத்துக்கு வாப்பா.
ஆ
முதல் பரிசு பெறுவதற்கு ராஜ மாணிக்கமா நிலவுவா?
இங்கே இந்த மாடு ரொம்ப போகும்.
ராஜ மாணிக்கமா நிலவுவா?
அதை ஒட்டியே கொஞ்சம் போய்கிட்டு ஆ அவ்வளோ கேப்பில் போ, அப்படியே போ.
வலது பக்கத்துல பத்திரிக்குது. முதலாவதாக பேர்கலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம். யார் போடு? வேதனர் போடுமே. இரண்டாவதாக சிபிஆர் முத்துகிருஷ்ணன்.
ஆ பின்னாடி போ. ஏற்று மாட்டுக்கு முன்னாடி போ. ஆனால் கொஞ்சம் கேப்பில் போ. அப்படியே போ, அப்படியே போ. அரை கார் உள்ள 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 வை. ஆ அப்படியே போ, அப்படியே.
முதல் பரிசு பெறுவதற்கு பெரியசாமி அம்பலம்.
போ அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ. அப்படியே போட்டு
இரண்டாவது மதுரை மாவட்டம் சத்திரப்பதியை சேர்ந்த முத்துகிருஷ்ண கோனார். இரண்டு வண்டிகள் தனியாக.
ஏறா, லெஃப்ட்ல ஏறா.
மூன்றாவது திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை.
சென்டர் சென்டர்.
தம்பி ரெண்டாவது மாடு முன்னாடி ஒரு பைக்கு அண்ணே அராப்பண்ணே அராப்பண்ணே எல்லா பைக்கும் போடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு பேர்கலைக்காடு பெரியசாமி அம்பலம். இரண்டாவது மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி வீட்டியார் முத்துகிருஷ்ண கோனார். மூன்றாவது திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை சேர்ந்த ஹர்ஷா. நான்காவது புதுக்கோட்டை மாவட்டம் அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். நான்கு வண்டிகள் தெரியாதா? முதல் பரிசு பெறுவதற்கு ராஜ மாணிக்கமா, நிலவா, பால சுந்தரமா, ராஜ்குமாரா? கடுமையான போராட்டம். பதினாறு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தெரியாதா? முதல் பரிசு பெறுவதற்கு வலது பரிசு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மேற்கிழக்கு பெரியசாமி அம்பலம். யார் கொடுத்து யார் கொடுத்து? இரண்டாவது மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி விபிஎம் முத்துகிருஷ்ண கோனார். எப்பா ரெண்டாவது மாடு முன்னாடி வர பைக்கு நிப்பாட்டுங்க, மாடு வச்சு வந்துருச்சு. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கர்சா. நான்காவது புதுக்கோட்டை மாவட்டம் அல்லறை சதீஷ் மான்மணி பிரகாஷ். முதல் பரிசு பெறுவதற்கு ராஜ மாணிக்கமா நிலவா? தம்பி தம்பி வாங்கடா, ஏன்டா அப்படி பண்றியா? வாங்கடா முன்னாடி போங்கடா. ஏன் யார் முறையா போடுமே அண்ணே டிரைவரனே, யார் முறையா போடுங்க தம்பி? அந்த பைக் யாரியா முன்னாடி வாங்க.
அவர் எல்லாத்தையுமே நிப்பாட்டுங்கிறார்.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? வேர்க்கடைக்காடு பெரிய சாமி மூலமா சத்திரப்பட்டி சேர்ந்த டிபிஎம் முத்துகிருஷ்ணன் கோனாரா? திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கருசனா? புதுக்கோட்டை மாவட்டம் மாங்குடி பிரகாசா? அத்தரு சதீஷா? கடுமையான போராட்டம். போடுப்பா போடுப்பா, யார் போடுப்பா, யார் போடு, யார் போடு, யார் போடு. தம்பி ஆறு அடிக்காம வாங்க, புல்லட் யாரியா வரையா. முதல் பரிசு பெறுவதற்கு ராஜ மாணிக்கமா நிலவா? யார் மெதுவா யார் மெதுவா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை முதலாவதாக சத்திரப்பட்டி சேர்ந்த பிபிஎம் முத்துகிருஷ்ண கோனார். இரண்டாவதாக பேர்கலைக்காடு பெரியசாமி என்பார். அதே மூணாவது மாட்டுக்கு இரண்டாவது மாடு முன்னாடி ஒரு பைக் நிப்பாட்டினேன், மாடு பக்கத்துல வந்துருச்சு. மூன்றாவதா திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கர்சான். நான்காவதா புதுக்கோட்டை மாவட்டம் அல்லறை சர்வீஸ் மாங்குடி பிரகாஷ்.
போடு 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 போடு.
பதினாறு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியா. கார் போடுமே அண்ணே, கார் போடுமே, கார் போடுமே, கார் போடுமே. வலது நடுக்கிற கார் நிற்கிறது. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி முத்துகிருஷ்ண கோனார். இரண்டாவதாக என்னென்ன வைக்கமாடு ஊர்கலைக்காடு பெரியசாமி என்பார். மூன்றாவதாக மட்டப்பாறை சேர்ந்த கர்சான். நான்காவதாக என்னென்ன வைக்கமாடு புதுக்கோட்டை மாவட்டம் அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரா. பதினாறு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியா. கார் மெதுவா, கார் மெதுவா போ.
யாரு மெதுவா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, திண்டுக்கல் மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் பெறுவதற்கு முதலாவதாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி விபிஎ முத்துகிருஷ்ண கோனார், இரண்டாவதாக பேர்கலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம், மூன்றாவதாக திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கந்தன், நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அல்லூர் சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
போட்டு போட்டு போட்டு
ஓட்டி வருகிற சாரதி பாலசுந்தரா. பதினாறு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கொடியெடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி விபிஆர் முத்துகிருஷ்ண கோனார் ஒரு மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நிலவு. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்ட பேர்கலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம், ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டினுடைய உரிமையாளர் ராஜா மாணிக்கா. மூன்றாவதாக திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கந்தன், ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ்குமார் தானே. அன்னைக்கு யாரை வந்து நிப்பாட்டேன் நிப்பாட்டு நிப்பாட்டேன் அடே நிப்பாட்டேன் எப்படி வாங்கிக்கிறேன். ரைட். நிலவு முதலாவதாக சத்திரப்பட்டி, இரண்டாவதாக பேர்கலைக்காடு, மூன்றாவதாக மட்டப்பாறை. ராஜ்குமார் கொடிய கொடுங்க, ராஜ்குமார் கொடிய கொடுங்க, கொடிய கொடுங்க, கொடிய கொடுங்க.